நேற்று தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவுப்படி தமிழ்நாட்டில் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட கிராமங்களில் கிராம சபை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அதன்படி தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடார ஒன்றியம் மேலரசடி கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் மேலமருதூர் கிராம மக்களின் அடிப்படை தேவைகளான குடிநீர் மற்றும் கண்மாய் மடகு பராமரிப்பு, பள்ளிக்கு எதிர்புறம் உள்ள கழிவுநீர் குட்டை அப்புறப்படுத்துதல் போன்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே நேரத்தில் மேலமருதூர் கிராமத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் பவர் பிளான்ட் நிறுவனத்தையும் அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டுமென்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உள்ளது. தமிழ்நாட்டில் சிறப்பாக பல்வேறு திட்டங்களை செய்து வரும் தமிழக முதல்வர் அவர்கள் கிராம மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செய்து வந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மீண்டும் தமிழ்நாட்டில் கிராம சபை கூட்டங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு முதல்வர் சிறப்பான இந்த திட்டத்தை இந்த கூட்டத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றையும் முடிவு செய்து அறிக்கை அனுப்பியிருந்தார்கள். அதன்படி மேலமருதூர் கிராமத்தில் இதுவரை அருகிலுள்ள பவர் பிளான்ட் நிறுவனம் அந்த கிராமத்தில் இடம் கொடுத்த மக்களுக்கு எந்த விதமான இழப்பீட்டுத் தொகையும் வழங்கப்படவில்லை. மீண்டும் அந்த கம்பெனியிலிருந்து மிகவும் மோசமான புகை வெளியே வருவதாகவும் அதனுடைய துகள்கள் அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிப்பதாகவும் அவர்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பகுதியில் இயங்கும் இந்த பவர் பிளான்ட் நிறுவனத்தை அப்புறப்படுத்த வேண்டுமென்று இந்த மக்கள் தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதன்படி தீர்மானமும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த தீர்மானத்தின்படி மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க மேலமருதூர் மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.